செந்தில் பாலாஜியின் கோட்டையாக விளங்கும் கரூரில் தவெக தலைவர் விஜய் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அப்பொழுது திமுகவை கடுமையாக விமர்சித்து பேசினார். கரூர் திமுகவின் கோட்டை மட்டுமல்ல, அங்கு திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தனக்கு என்று தனி கோட்டையாக கரூரை உருவாக்கியுள்ளார். இதை தாண்டி கரூரில் காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி முக்கியத்துவம் பெற்றவராவார். அண்மையில் கூட கரூரில் திமுக விழா நடைபெற்றது. இதற்காக திமுக தலைமை பலர் கரூரை முற்றுகையிட்டனர். இந்த நிலையில் தவெக தலைவர் விஜய் இன்று கரூரில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். கரூரில் மக்கள் வெள்ளத்திற்கு இடையே வேலுசாமிபுரத்தில் தவெக தலைவர் விஜய் பேசுகையில், கரூரை பற்றி பெருமையாக சொல்வதற்கு நிறைய உள்ளது. ஆனால் அண்மை காலங்களில் கரூர் அப்படின்னு சொன்னாலே ஒரே ஒரு பெயர்தான் ஃபேமஸாக இருக்கிறது. அதற்கு யார் காரணம் என்று உங்களுக்கு தான் தெரியுமா? கரூர் மாவட்டத்தில் திமுக கொடுத்த வாக்குறுதிகள் என்ன ஆனது? பேரீச்சை வளர்க்கும் திட்டத்திற்கு நிதி உதவி செய்வோம் என திமுக கூறியது. அதை செய்ததா? பேரீச்சை விதையாவது காட்டியதா என கேள்வி எழுப்பினார். கரூர் விமான நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என திமுக நானூற்றி நாற்பத்தி எட்டாவது வாக்குறுதியாக கூறியது. அதை செய்தார்களா? தற்பொழுது ஒன்றிய அமைச்சரிடம் சென்று கரூரில் ஏர்போர்ட் கட்ட வேண்டும் என கோரிக்கை வைக்கின்றனர். பரந்தூர் விமான நிலையத்தை போல் கரூர் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நிலங்களை தேர்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். கரூரில் மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை போன்றவை வறண்ட மாநிலமாக உள்ளது. இது கரூரின் தீராத தலைவலி பிரச்சனையாக உள்ளது. பதினோரு மணிக்கு பதவியேற்றால் பதினொன்று ஐந்து மணிக்கு மணல் கொள்ளை அடிக்கலாம் என கூறியதுதான் திமுக. நம் ஆட்சி வந்தவுடன் பஞ்சப்பட்டி ஏரிக்கு உயிர் வரும். கரூர் வரை வந்துவிட்டு அவரை பற்றி பேசாமல் சென்றால் சரியாக இருக்காது. செந்தில் பாலாஜி பாட்டிலுக்கு பத்து ரூபாய், பாட்டிலுக்கு பத்து ரூபாய் என விஜய் பாடினார். அவரது இந்த பாடல் செந்தில் பாலாஜியை நேரடியாக தாக்கியிருந்தது. இதே சிஎம் அவர்கள் கரூருக்கு வந்த பொழுது செந்தில் பாலாஜியை பற்றி என்னென்ன பேசினார் என்று யூடியூபை பார்த்தாலே தெரியும். திமுக குடும்பத்திற்கு ஊழல் செய்யும் பணத்தை இருபத்தி நான்கு மணி நேரமும் வழங்கும் ஏடிஎம் மிஷினாக செந்தில் பாலாஜி உள்ளார் என விஜய் பேசினார். விஜயின் இந்த பேச்சு திமுகவை நேரடியாக தாக்கிய மற்றொரு சம்பவமாக உள்ளது. இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.